இன்று நாம் பேசப்போவது எதை பற்றி அப்படின்னா, சீமானின் அரசியல் பயணம், இன்னைக்கு அவர் இருக்கிற சூழல், எதை சொல்லி அவர் உள்ளே வந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னால் ஒரு நீண்ட ஒரு இதாக தான் போகும். ஆனால் இப்போதைக்கு நாம் எடுத்திருக்கிற இந்த விஷயம், இன்று சீமானுக்கு நடக்கும் விஷயங்கள், அதை அவர் எதிர்கொள்ளும் விதம் எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். என்ன விஷயம் இன்னைக்கு நடக்குதுன்னா, அவர் மீது ஏவப்பட்ட அதை பாலியல் வழக்குன்னு நம்ம சொல்லக்கூடாது அப்படின்ட்டார் அவர். சீட்டிங் கேஸை, அது என்ன கேஸு, எது பெண்ணை வந்து நம்பிக்கை துரோகமாக நம்ப வச்சு கழுத்தறுத்ததா தெரியல, அது எந்த வகையான ஒரு வழக்கு அப்படிங்கிறது இப்போ அவர் வந்து நம்மளை அது என்னன்னே சொல்ல முடியல. பட் வழக்கு இருக்கிறது, சட்டத்தின் முன் அந்த வழக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த வழக்கில் சீமான் எப்படி தன்னை வெளிப்படுத்தி கொள்கிறார் அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கிறாரு. தன்னை ஒரு மாபெரும் தலைவராக, அடுத்த முதல்வராக தன்னை கருதி கொண்டு இருக்கின்ற அந்த சீமான் இப்படிப்பட்ட ஒரு வழக்கில் சிக்கி கொண்டு போது அதை எப்படி எதிர்கொள்வது, இதை வந்து ஊடகத்தின் மூலமாக பொதுமக்களுக்கு தான் தெரிவிக்க வேண்டிய கருத்து என்ன, எப்படி தெரிவிக்க வேண்டும் என்பதை எல்லாம் இதெல்லாம் அவர் எப்படி செய்கிறாரு அப்படிங்கிறத தான் நீங்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இவ்வளவு இப்படிப்பட்ட ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கேவலமான ஒரு ஒரு பதிலையும் ஒரு கேவலமான சொற்களையும் அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. இது வந்து எப்படி இந்த சமூகத்தில் பிரதிபலிக்க போகுது, நாளையுடைய தேர்தலில் இது எப்படி பிரதிபலிக்க போகுது அப்படிங்கிறது கண்டிப்பாக இப்போ பார்த்தாலே அது தெரிஞ்சிடும். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் என்ன சொல்கிறாரு, இது முதல்ல ஒரு பாலியல் வழக்கு இல்லை, நான் என்ன 18 வயசு பிள்ளையை தூக்கிட்டு போய் கெடுத்து விட்டனாங்கிறாரு. சுற்றி பெண்களை வைத்து கொண்டு அவர் சொல்லுகின்ற வார்த்தை அது. இது எவ்வளவு பெரிய ஒரு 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 கேவலமான ஒரு வார்த்தை அப்படின்னு நீங்கள் எல்லாருமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதை பற்றி ஊடகங்களில், இணையத்திலையும் முகநூல்லையும் ட்விட்டர்லேயும் இதை பற்றி ரொம்ப விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை ஆதரவாக விமர்சனம் பண்ணுற நம்ம நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து அது அது வேறு விஷயம். அவங்க வந்து அப்படித்தான் பண்ணுவாங்க, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க அண்ணன் என்ன செஞ்சாலும் அதுதான் சரி அப்படிங்கிறது. இது ஒரு பக்கம் வந்து அரசியல் பழி வாங்கும் நோக்கு அப்படிங்கிறாங்க. இருந்துட்டு போட்டும், அரசியல்னால் அப்படி தான் இருக்கும். நீங்கள் ஒன்று செஞ்சீங்கன்னா வேறு ஒரு கட்சி ஒன்று செய்யும், ஆளுங்கட்சி ஒன்று செய்யும். இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கிறது. இப்போ இந்தி பிரச்சனை கூட பாஜகவுடைய அரசியல் பழிவாங்கல் நிகழ்ச்சி தானே. ஒரு ஒரு அது அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தானே. இங்கே இங்கே எங்கே தமிழ்நாட்டை மட்டும் ஏன் இது பண்ணுறீங்க? இது என்ன இப்போ மக்கள்லாம் வந்து அப்படியே பயங்கரமாக ஆகணும் அப்படின்னு நினச்சி பண்ணுறாங்களா? இல்லை, இது ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை தான். நீ கல்விக் கொள்கையை இது பண்ணிக்க, ஏன் தமிழ்நாட்டில் இவ்வளவு தூரம் எல்லாரும் படிச்சுட்டு இருக்கிறான், அதை எப்படி நாங்கள் விடுவோம்? எங்கள் மற்ற மாநிலத்திலெல்லாம், நாங்கள் ஆட்சி செய்கிற மாநிலத்திலெல்லாம் படிப்பறிவு இல்லாதவங்கெல்லாம் எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்காங்க, நீங்கள் மட்டும் எப்படி என்ன இவ்வளோ? ஸோ அந்த மாதிரியான ஒரு பல சிந்தனைகள், பல அரசியல் காரணங்களுக்காக இன்றைக்கி பாஜக வந்து நம்ம மேலே அந்த புதிய கல்வி கொள்கையை வந்து திணிக்க பார்க்குது. அதுக்கு ஒரு பெரிய போராட்டமும் எதிர்ப்பும் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ அதே மாதிரி என்ன அப்படின்னு சொன்னால், சீமானுடைய நிலை வேறு. சீமான் ஈரோடு தேர்தல் சமீபத்தில் அவர் வந்து எடுத்த பெரியார் மறுப்பு கொள்கை. பெரியார் மறுப்பு கொள்கைங்கிறது யார் வேணாலும் எடுக்கலாம். கடவுள் மறுப்பு கொள்கையை பெரியார் எடுத்தார், அதனால் பெரியார் மறுப்பு கொள்கையை யார் வேணாலும் எடுக்கலாம். அதை பற்றியான ஒரு விஷயம்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் இவர் பெரியாரை பற்றி தகாத வார்த்தைகளும் தப்பான விஷயங்களையும் சொல்லி சொல்லி இதை மக்கள் மேலே இன்னொரு வெறுப்பில் இருக்கார். அதையும் தாண்டி இப்போது ஒரு பெண்ணை ஏதோ நம்ப வச்சார், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார், குடும்பம் நடத்தினார். அதனால் ஏற்பட்ட அந்த உறவில் அந்த அம்மா வந்து பல தடவை வந்து கர்ப்பத்தை கலைச்சேன்லாம் சொல்லியிருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இவர் வந்து எப்படி பதில் சொல்லணும்னு கூட ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் எல்லார் மேலேயும் கோவப்படுறாரு, எல்லார் மேலேயும் பயங்கரமாக பாலியல் வழக்கா நான் எனக்கு எடுத்துட்டேனா, அவன் என்ன நான் வந்து இது பண்ணனா, அவன் என்ன விரும்பி வந்து தானே என் கூட உறவு வச்சா, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கான அழகு இல்லை என்பது தான் இங்கே தெரியுது. ஏன்னா இது எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு பதில் சொல்லும்போது நீ பொது வெளியில் போய் நாளைக்கு மக்களை சந்தித்து உன்னை எப்படி அவர்கள் ஒரு தலைவனாக்கி ஒரு மாநிலத்தை உன் கையில் கொடுக்க முடியும்? என்ன நீ என்ன அப்போ அதெல்லாம் தேவை கிடையாது. உங்கள் அரசியலில் அதெல்லாம் தேவை கிடையாது. நீங்கள் ஒரு அரசியல் பண்ணுவதற்காக எங்கேருந்தோ பெரும் பணம் ஒன்று வந்து கொண்டு இருக்கின்றது. அந்த பணம் வருகிறதுனால நீங்கள் எப்படி ஒரு அரசியல் பண்ணுறீங்க? இதுதானே உண்மை, இதுதான் உண்மை. அப்போது உங்கள் அரசியல் எந்த அளவுக்கு போகுங்கிறது உங்களுக்கே தெரியும். அதனால தான் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கேவலமான பதில்களையும் இதையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. பார்ப்போம் உங்கள் அரசியல் பயணம் எவ்வளோ தூரம் போகுங்கிறத பார்ப்போம்.